Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்துல இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிற வார்த்தை ரோமர் பன்னெண்டு பத்தொன்பது. பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். ஆமனுக்கு பிரியமான தேவச்சனமே, இன்னைக்கு நம்ம ஆசீர்வாதத்துக்கு முக்கியமான தடையே பார்த்தீங்கன்னா பழி வாங்குதல். பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கணவனுக்கு விரோதமாக மனைவி, மனைவிக்கு விரோதமாக கணவர். நான் சொல்றதை நீ கேட்கல, இல்லை என்னை அப்படி நீ சொல்ற கேட்காம என்னை இந்த இடத்துல இப்படி பண்ணிட்டடா, உன்னை பாரு என்ன செய்யறேன் பாரு, உன்னை வந்துட்டு எப்படியா உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நடுத்தெருக்கு கொண்டு வந்து இப்படி ஒரு சில குடும்பங்கள்லாம் கணவனுக்கு விரோதமாக மனைவி செய்கிறாங்க, மனைவி விரோதமாக கணவன் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு சில பேர் என்னன்னா நம்ம மாமியாரை பழி வாங்குறது, மாமனாரை பழி வாங்குறது, மருமகளை பழி வாங்குறது, மருமகனை பழி வாங்குறது, இப்படி பழி வாங்குறதுல குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தருக்கு விரோதமா ஒருத்தரை பிசாசு எழுப்பி வச்சிருக்கிறான். அந்த பழி வாங்குதல் உங்களுக்கு என்னத்தை கொடுக்கும்னா, நீங்க நிதானிக்கவே முடியாது உங்க லைஃப்ல. நீங்க ரொம்ப வேதனைப்பட்ட அவனை எப்படி தூக்குறது, இது மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும். அவங்கள எப்படியாவது பழி வாங்கிடணும், இந்த ஒரு எண்ணம் தான் நம்மளுக்குள்ள இருக்குமே தவிர நம்ம அவங்கள கர்த்தரிடத்துல சொல்லி அதை வந்து நம்ம அவங்கள விட்டு விலகிடணும் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது பாருங்க. பிசாசு அப்படிப்பட்ட எண்ணங்களை நம்மளுக்குள்ள ஆழமா அவனை எப்படியா பண்ணிடணும்னு சொல்லி அந்த எண்ணங்கள்ல நம்மளை வந்து அரெஸ்ட் பண்றதுனால அது நம்ம வெளியே வர முடியாம, ஆமா சரியா தானே இருக்கு, இப்படி நம்ம யோசிக்கிற சரியா தானே இருக்குன்றத நம்மளை நாமே நம்ப வச்சிருவோம் பாருங்க. அப்ப அப்படி இருக்கிற சூழ்நிலையில இல்ல வசனம் இப்படி சொல்லுது, ஆண்டவர் அப்படி கிடையாது, பழி வாங்குதல் அவருக்குரியன்னு சொல்லியிருக்காரு, நான் காரியங்களை அவருக்கு தெரியப்படுத்திட்டு அவர் சமூகத்துல விட்டுருவேன், அவர் பார்த்து கொள்வார், எனக்கு பதிலாக அவர் வழக்காடுவார்னு சொல்லி கர்த்தர் மேல நம்பிக்கை இருக்கிற பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா கர்த்தரிடத்துல ஒப்பு வச்சுட்டு அவங்கள விட்டு விலகிடுவாங்க. கர்த்தர் காரியங்களை பார்த்து கொள்வார்னு சொல்லி நம்பிக்கை இருக்கிறவங்க அப்படி செய்வாங்க. நீ கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சின்ன விஷயமா தான் இருக்கும், பேச்சு வழக்குல வந்து சண்டையா இருக்கும். ஆனா அது ஜென்ம பரம்பரை பரம்பரையா வந்து அதை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காண்டி குடும்பத்துல ஒவ்வொருத்தரையும் அப்படியே மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி கொண்டு போவாங்க. இது நிமித்தம் வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுடைய எல்லைகளுக்குள்ள சமாதானமே இருக்காது. வாழ்க்கை முழுக்க ஆயுசு முழுக்க அவங்கள பழி வாங்குறதுலே யோசிச்சு யோசிச்சு தன்னோட குடும்பத்தை கவனிக்காம, தன்னை கவனிக்காம, தன்னோட வாழ்க்கையில எதையும் கவனிக்காம இப்படியே போயிடுவாங்க அவங்களோட வாழ்க்கையில. இன்றைக்கு இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு குணம் வந்து நம்மளுக்குள்ள இருக்கிறனால தேவன் நம்ம மேல பிரியமா இருக்க முடியாது பாருங்க. ஆண்டவர் அநேக நேரம் உணர்த்தினாலும், இல்ல ஆண்டவரை அவன் அப்படி பண்ணிட்டான்ல, நீங்க அவனை இப்படிலாம் பண்ணலைன்னா நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் ஆண்டவரை, நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன் ஆண்டவரை, பைபிள் வாசிக்க மாட்டேன் ஆண்டவரை, ஜெபம் பண்ண மாட்டேன் ஆண்டவரை, இப்படி அநேக கிறிஸ்தவர்கள் இதே மாதிரி பேசுறாங்க.
பாருங்க, பழி வாங்குறதுனால உங்களுக்கு நோய்களும் வரும், சாபங்கள் வரும். அப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, நாங்க அதுக்கு இதாக ஆனா தான் நான் வந்து விடுவேன் அப்படின்ற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறோம். இந்த குணங்கள் இன்றைக்கு நம்ம விட்டு போகும்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பழி வாங்குதல் எனக்குரியதுன்னு சொல்லிக்கிறீங்கப்பா. எங்களுக்குள்ள இந்த பழி வாங்குதல் குணங்கள் எங்களுக்குள்ள இருக்கும் என்று சொன்னா இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே கொடூரமான காரியங்கள் எங்களை விட்டு வெளியேறி போகட்டும்பா. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமா ஆண்டவரே நாங்கள் ஏதாவது மொட்டை பெட்டிஷன் போட்டிருந்தாலும் கர்த்தர் எங்களை மன்னிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே எங்க நாங்கள் பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. ஆனால் நாங்கள் அநேகர் ஆண்டவரே பழி வாங்க முடியாத எங்களுடைய எண்ணங்களுக்குள்ள பிசாசானவன் விதைத்து வைத்திருந்தா ஆண்டவரே இந்த விதையை களை பிடுங்கி போட முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. அது வேரோட பட்டு போகட்டும் ஆண்டவரே எங்களுக்குள்ள. ஆண்டவரே, அப்படிப்பட்ட குணம் தேவ ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு நன்மை தந்தாலும் ஆண்டவரே அந்த நன்மையை ருசித்து அதை அனுபவிக்க முடியாதபடிக்கு அந்த பகையை எங்களை முற்றிலுமா ஆளுகை செய்த ஆண்டவரே. ஆண்டவரே பகையை ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து எடுத்து போடுங்க. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் எங்களுடைய காரியங்களை மாற்றி போடுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில தடைகளை விலக்கி போடுவீராக ஆண்டவரே. நீர் காரியங்களை வாய்க்க செய்வீராக. உமது கோலும் உமது தடி எங்களை தேற்றுறதுக்காக நன்றி செலுத்துறோம்ப்பா. ஆண்டவரே, நீடித்த நாட்களை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம்ப்பா. நீர் இந்த நாள் எங்களுக்கு மகிமைப்படும்படியா நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே கர்த்தாவே காரியத்தை வாய்க்க செய்யுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய நாம உயரணும்பா. மேன்மேலே தேவன் கிருபை செய்வீராக, தடைகளை நீக்கி போடுவீராக ஆண்டவரே. இந்த நாள்ல எங்களுக்குள்ள அந்த பழிவாங்கலின் எண்ணங்கள் மாறி போகட்டும்பா. இதனால குடும்ப சமாதானம் சந்தோஷம் கெட்டு போகாதபடிக்கு மறுரூபத்தின் இருதயத்தை எங்களுக்கு தந்து இந்த குணங்களை மறுரூபப்படுத்த முடியாது செபிக்கிறோம்ப்பா. எப்பொழுதும் நாங்கள் பலனாய் இருப்பதில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய பலனை பலனெல்லாம் நீங்க தான் ஆண்டவரே. நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களையும் நீர் கொடுத்த குடும்பத்தையும் நீர் கொடுத்த ஆசீர்வாதமான ஆண்டவரே தே எல்லைகளை ஆண்டவரே நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ளவும் அதை பற்றி பராமரிக்க இந்த வாழ்க்கையில் நெக்ஸ்ட் லெவல் போறதுக்குண்டான வேலையை நாங்கள் பார்க்க தேவனுக்கு பிரியமான அப்படி வாழ பேச நடக்க சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.